அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்மள பல பேர் பல தேவைகளோட பல கனவுகளோட இந்த தேவை நமக்கு நிறைவேறாதா, இந்த டைமுக்குள்ளே இன்றைய நாளுக்குள்ளே நம்மளுடைய இந்த தேவை நிறைவேறாதா அப்படின்னு பல நபர்கள் பல சகோதர சகோதரிகள் நம்மளுடைய தேவைக்காக அல்லாஹ் தலா கிட்ட துவா கேட்டுக்கொண்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் தலா உடனே தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கான ஒரு சிறந்த அமலை நான் கொண்டு வந்திருக்கேன். இது சிறப்பு வாய்ந்த அற்புதம் வாய்ந்த சிறந்த திக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த திக்கிற்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குங்க. நமக்கு ஏதாவது ஒரு தேவைனாலும் ஏதாவது ஒரு உதவினாலும் அல்லாஹ் தலா கிட்ட மட்டும்தாங்க போய் கேட்கணும். ஏன் தெரியுமா? அவன்தான் எப்போவுமே நம்மளை அரவணைச்சி பாசமாக நம்மளுக்கு என்ன தேவையோ அதை முறைப்படி நமக்கு எந்த டைமில் தரணுமோ அதை தருவாங்க. அதனால நமக்கு இந்த உலகத்துலேயும் பயன் இருக்கும், நாளை மறுமையிலும் பயன் இருக்குங்க. இதுவே மனிதர்களை நாடி போனால் சில பேர் நம்மளுடைய தேவைகளை கேட்டுட்டு வெறும் வாய் வார்த்தையாக ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லியோ அல்லது வேறு ஏதாவது காரணம் காட்டியோ போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளை படித்த அல்லாஹ் தாலா அப்படி கிடையாதுங்க. அல்லாஹ் தாலா நம்மளை கையேந்தி கேட்டால் அவன் தர்றதில் வெட்கப்படுறாங்க. இந்த அடியானுக்கு வெறும் கையோடு நம்ம அனுப்பக்கூடாது, இவனுக்கு எது நல்லதோ அந்த தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சுட்டா இவன் கையை நம்ம இறக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா வெட்கப்படுறான் வெறும் கையோடு அனுப்புறதுக்கு. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் நம்மளை எப்பவுமே ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. அல்லாஹ் தாலாவை மட்டும் முழுமையாக நம்பியிருங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகோ அல்லது மகரிப் தொழுகைக்கு பிறகோ அல்லது இஷா தொழுகைக்கு பிறகோ, இந்த மூன்று தொழுகைக்கு பிறகோ ஏதாவது ஒரு வேளையில் நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை ஓதுங்க. இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்து எதுவாக இருந்தாலும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்கரை ஆயிரத்தி எட்டு முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தலா நிச்சயமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பான். என்ன நிய்யத்தில் உக்காடுறோமோ அந்த நிய்யத்தோடு உக்காந்து மனதை வேறு எங்கேயுமே நம்ம கவனம் செலுத்தாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த திக்கிரை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தலா நீங்கள் அந்த திக்கிரை ஓதி முடித்து அந்த இருப்பில் எஞ்சதுக்குள்ளாகவே உங்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பான். அது மறைமுகமாகவும் இருக்கலாம் அல்லது வெளிப்படையாகவும் இருக்கலாம். உங்கள் தேவைகளை அப்படி பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. இந்த திக்கருடைய சிறப்பே இதுதாங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த திக்கரை பார்ப்போம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம்.
ஹஸ்பி அல்லாஹூ லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதுதாங்க இந்த திக்ர். இந்த திக்கருடைய விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாவே எனக்கு போதுமானவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவனையே நான் முழுமையாக சார்ந்துள்ளேன். அவன் மகத்தான அர்ஷின் இறைவன். இது தாங்க இந்த திக்கருடைய விளக்கமே. ஏன்னா அல்லாஹ் தலாவை நம்ம நம்பி இருக்கோம். அல்லாஹ் தலாவை நம்மளை போதுமானவன். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்கு வேறு யாருமே கிடையாது. இவன் தான் அர்ஷனுடைய அதிபதி. இதுதாங்க இந்த திக்கருடைய பொருள். அல்லாஹ் தலாவை முழுமையாக சார்ந்து நம்மளுடைய பொறுப்புகளை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டா அவன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாங்க. நம்மளுக்கு அந்த தேவைகள் நிறைவேற்ற வரைக்கும் அவன் நம்மளுக்கு உதவி செஞ்சு கொண்டே இருப்பாங்க. இன்ஷா அல்லா அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வச்சு இந்த திக்கரை நீங்கள் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லா அல்லாஹ் தஆலா உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த திக்கரை சொல்லிக் கொடுங்க. அவங்களோட தேவைகளையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செஞ்சு வைப்பான் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பர்காத்துஹு.